என்னோட ஃப்ரெண்ட் ஹரி இருக்காளம்மா, ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வச்சிருக்காம்மா. எனக்கும் வாங்கி கொடுமா.
தம்பு, அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து 2 மாதத்துக்குள்ளே உனக்கும் வாங்கி தரேன்.
போம்மா, எது எடுத்தாலுமே வாங்கியே தர மாட்டேங்கிற, நீலாம் உன் அம்மாவா? போம்மா. என்ன அம்மா இன்னும் காணோம்?
ஐயோ, டைம் ஆயிடுச்சே. தம்பு வேற ஸ்கூல்லேருந்து கூப்பிடணுமே. என்னடா தம்பு, நான் கூப்பிட வர்றதுக்குள்ளே நீயே ஸ்கூல்லேருந்து வந்துட்ட?
சாரிம்மா, நீ கஷ்டப்பட தெரியாம இதை வாங்கித்தா அதை வாங்கித்தானே உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டம்மா. சாரிம்மா, நம்ம எதுவும் கேட்க மாட்டேம்மா.
அப்படிலாம் இல்லைடா தம்பு, நீ என்ன ஆசைப்பட்டாலும் அதை நிறைவேற்றுறதுக்கு தான் அம்மா இருக்கேன். நான் என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, சரியா? இப்படிலாம் யோசிக்காத.